Good evening students. இன்னைக்கு நைன்த் மேக்ஸ்ல செட் லாங்குவேஜ்ல last exercise one point six பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைய தகவல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டு நம்ம லெசன்குள்ள வந்துடலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். தெரிஞ்சிருந்தா அதை பத்தி இன்னும் விளக்கமா தெரிஞ்சுப்போம். தெரியல அப்படின்னா அது என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஸோ இன்னைக்கு June tenth sorry July tenth Guru Purnima அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது எதற்காக நம்ம வந்து கொண்டாடுறோம்? என்ன? மாதா, பிதா, குரு, தெய்வம், நாலு பேர். ஸோ அன்னையர் தினம், தந்தையர் தினம் இதெல்லாம் கொண்டாடுறோம். ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம். பட் குரு அப்படிங்கிறது வந்து ஆசிரியர் மட்டும் இல்லை, நமக்கு வந்து லைஃப்ல ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் யாராவது நமக்கு வந்து என் யாரு வந்து நமக்கு வந்து ஒரு விஷயத்த கத்து கொடுக்குறாங்க, நல்லது செய்யறாங்க, பண்றாங்க, தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தி சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாம் நமக்கு குரு தான். ஸோ அந்த குரு குருவிற்காக தான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த டேவை செலிப்ரேட் பண்றோம். ஓகேவா? குரு பூர்ணிமா என்பது நமது குருக்களுக்கு ஒளிரச் செய்யும் நமது ஆசிரியர்கள் வழிகாட்டிகளுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு புனிதமான நாள். இந்த இது ஆசிரியர்களுக்கும் இன்க்ளூடட். ஓகேவா? இந்த நாள் இந்து மதம், புத்த மதம் மற்றும் சமண மதம் முழுவதும் நினைவு கூறப்படுகிறது. மேலும் இது வியாச முனிவரின் பிறந்த நாளாகவும் புத்தரின் முதல் பிரசங்கமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. நன்றி உணர்வு, ஆன்மீக நுண்ணறிவு ஆகியவற்றின் அடிப்படையில் குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? சோ இந்த ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பூர்ணிமா வந்து ஸோ நம்மளுடைய வழிகாட்டிகள், ஆசிரியர்கள் மற்றும் குருக்களுடன் இந்த குரு பூர்ணிமாவுடைய விஷஸ் வந்து நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு நான் ஒரு பல மேதைகளை, அறிவாளிகளை, அறிஞர்களை உருவாக்கிய அனைத்து குருக்களையும் இந்த நாளில் வணங்குகிறோம். இதுதான் வந்து குரு பூர்ணிமாக்கான ஸ்பெஷாலிட்டி. ஸோ நமக்கு ஆசிரியர்களும் நம்மளுடைய பேரண்ட்ஸுமே நமக்கு ஒரு குரு தான். ஓகேவா? ஸோ நம்மளை வந்து first play school, pre-K G, L K G, U K G நம்மளை கொண்டு போய் படிக்க வச்சு இந்த லெவலுக்கு கொண்டு வராங்க இல்லையா, அவங்களுமே நம்மளுடைய முதல் குரு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தான். மாதா பிதா குருங்கும் போது அந்த மாதா பிதாவே நமக்கு வந்து ஒரு குரு தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு அந்த ஆஸ்பீசியஸ் டே எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க. நம்மளும் வந்து அதை வந்து பண்ணிடுவோம். ஓகே ஓகே இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போலாமா? சரி.
செட் லாங்குவேஜ், கன மொழி, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் Exercise வரைக்கும் பார்த்துருக்கோம். சரி, ஒன் பாயிண்ட் ஃபைவ் Exercise வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் செட்னா என்ன, கணங்கள் அப்படின்னா என்ன, அதனுடைய வகைகள், அதனுடைய டைப்ஸ் ஆஃப் செட்ஸ், அதுக்கப்புறம் அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ், ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒரு நாலு ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் தான் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் பார்த்தோம். Last topic, cardinality of the set, application on cardinality of set, கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள்னு சொல்றாங்க. கார்டினாலிட்டி அப்படின்னு அதாவது இது வரைக்கும் நம்ம செட்ல எலமெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கு. ஒரு set A is equal to one comma two comma three comma four comma five, set B is equal to A B C D E அப்படின்னு சொல்லிட்டு எலமெண்ட்ஸை வந்து போட்டிருப்போம். அந்த எலமெண்ட்ஸ் உடைய கவுண்ட் செட் ஏல one two three four five அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அப்ப the number of elements in the set A is equal to n of A, அதை தான் வந்து அந்த செட்டினுடைய கார்டினாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லிட்டு அதை டினோட் பண்ணுவோம். ஸோ அந்த செட்டுக்குள்ள இருக்கிற எலமெண்ட்ஸினுடைய கவுண்ட்டை தான் வந்து நம்ம கார்டினாலிட்டி ஆஃப் the set அப்படின்னு சொல்றோம். கவுண்ட்டை தான் என்ன சொல்றோம்? Cardinality of the set. So இப்ப set A is equal to one comma two comma three comma four அப்படின்னு இருக்குன்னா n of A is equal to four. So total number of count in the elements of the set A is equal to four. கணம் ஏவில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை ஆனது நான்கு. ஓகேவா? சோ இதத்தான் வந்து என்ன சொல்றோம்? கார்டினாலிட்டி ஆஃப் the set அப்படின்னு சொல்றோம். சோ இதுக்கு சில ஃபார்முலாஸ் இருக்கு, அதை இப்போ உங்களுக்கு ஷோ பண்றேன். ஒரே நிமிஷம், சாரி. ஸோ செட்டாவும் இருக்கலாம், இன்ஃபைனைட் செட்டாவும் இருக்கலாம். ஸோ கணங்களுடைய சேர்ப்பு, வெட்டு, நிரப்பு, அதாவது யூனியன், இன்டர்செக்ஷன், காம்ப்ளிமெண்ட், வித்தியாசம், டிஃபரன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அதுல இந்த கார்டினாலிட்டினா அதனுடைய அந்த எலமெண்ட்ஸுடைய கவுண்ட் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சில ரிசல்ட்ஸ், முடிவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் any two non empty sets, முடி இரு முடிவுறு கணங்கள். So n of A union B எடுத்தீங்கன்னா அதனுடைய formula n of A plus n of B minus n of A intersection B. N of A difference Bனா n of A minus n of A intersection B.
Difference A is n of B minus n of A intersection B. N of A complement is equal to அனைத்து கணத்திலிருந்து ஏ செட். அதாவது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடைய கவுண்ட்ஸ் தான். ஓகேவா? அந்த செட்டினுடைய கவுண்ட்ஸை தான் நம்ம சொல்லுவோமே தவிர எலமெண்ட்ஸை சொல்ல மாட்டோம். ஓகேவா? இந்த என் ஆஃப் அப்படின்னு வந்தாவே that is count, not element. இப்ப இங்க பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க இந்த சிமுலேஷன்ல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூனியன் செட் வந்து அனைத்து all the grade seven students, set of all the grade seven students survey. B அப்படிங்கிற செட் என்ன எடுத்திருக்காங்கன்னா, set of students who wanted basketball as their after school. S வந்து swimming after school their activity, T வந்து tennis, P வந்து Philippine games after their school activity. So இப்போ கார்டினாலிட்டி ஆஃப் இப்போ பால் பி வந்து basketball, S is swimming, T is tennis, P is Philippine games, U is அனைத்து கணம். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உடைய கவுண்ட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கேட்டர்டா கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தெட்டு, இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தெட்டு, இருபது, இருபது, ஐம்பத்தெட்டு. இப்போ இதுல வந்து பி அப்படிங்கிறது இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதா உள்ளடக்கலையான்னு சொல்லிட்டு நமக்கு செப்ப இதுல வந்து ஓவரால் கவுண்ட் முப்பத்தி எட்டு மாணவர்கள், இருபத்தி ரெண்டு மாணவர்கள், முப்ப ஐம்பத்தி எட்டு மாணவர்கள், அனைத்து கணத்துல ஒரு இருபத்தி ரெண்டு, இவங்க எல்லாருமே சேர்ந்தவங்களுடைய கவுண்ட் அனைத்து கணத்துல வரும். சோ இப்போ இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டியை மட்டும் பண்றவங்கள இந்த டயக்ராம் வச்சு நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இது related problems and Venn diagrams தான். இப்போ இங்க பாருங்க, நமக்கு முதல்ல என்ன கொடுப்பாங்க, செட் ஏனா என்ன, செட் பினா என்ன, செட் சினா என்ன கொடுப்பாங்க. நம்ம n of A first A intersection B intersection C கண்டுபிடிப்போம், அதுல இருந்து என் ஆஃப் ஏ. இங்க கார்டினாலிட்டி ஆஃப் the sets அப்படிங்கும்போது டைரக்டாவே உங்களுக்கு வேர்ட் ப்ராப்ளமா தந்துருவாங்க, இல்லைன்னா இந்த டீடைல்ஸா அப்படியே டைரக்டா கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம இந்த பர்டிகுலர் ஃபைவ் வச்சு நம்ம வந்து சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு சம் வந்து பேலன்ஸ் வச்சிருக்கோம். எதுன்னு பாத்தீங்கன்னா பத்தாவது கணக்கும் எட்டாவது கணக்கும் ஆறாவது கணக்கும். ஸோ ஆறுக்கும் எட்டுக்கும் நான் அந்த செட்டு மட்டும் டிஃபைன் பண்ணி கொடுத்துருவேன். நீங்க வந்து இந்த ஃபார்முலால ஒர்க் அவுட் பண்ணிடலாம். டென்த் சம் வந்து நான் வந்து காமிச்ச போட்டு காமிச்சிடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் Exercise ஒன் பாயிண்ட் சிக்ஸ் போயிடலாம். இன்னும் ஒரு டூ கிளாஸ்ல நமக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சிடும். ஓகே, ஸோ நமக்கு நெக்ஸ்ட் தேர்ஸ்டே கிளாஸ்ல உங்களுக்கு இந்த லெசனுடைய கம்ப்ளீட் எம்சிக்யூ பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல பேலன்ஸ் ஒரு ரெண்டு சம் வச்சிருக்கோம் இல்லையா, ஆறாவது கேள்வி மற்றும் பத்தாவது கேள்வி, அதை ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சிருவோம்.
ஆறாவது கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஏ பி சி செட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. பட் ஏ எல்லாமே வந்து நம்ம தான் வந்து செட்டை வந்து டிஃபைன் பண்ணிக்கணும். A is equal to y such that y equal to a plus one divided by two, that a belongs to W whole numbers, that a is less than or equal to five, so that five is included. இப்போ ஏவினுடைய ஸ்மால் ஏவினுடைய மதிப்பு என்ன? ஹோல் நம்பரா இருந்தா ஜீரோ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? சோ இப்போ ஏ வந்து உங்களுக்கு zero one two three four ஃபைவ்னு எடுத்தாச்சுன்னா கேபிட்டல் ஏ இல்லையா நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது? நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஸ்மால் ஏ கிடையாது, கேபிட்டல் ஏ. அதுதான் வந்து நம்மளுடைய செட். சோ இப்போ இந்த ஏவினுடைய மதிப்பை ஜீரோ ஒன் டூ த்ரீ போடும்போது ஒய் என்னவா சேஞ்ச் ஆகுதோ அதுதான் நமக்கு செட் ஏ. இப்போ A is equal to zero அப்படின்னா y is equal to zero plus one divided by two, that is one by two. அடுத்தது A is equal to one அப்படின்னா y is equal to one divided by two, that is two divided by two ஆகும், அது வந்து ஒன்னு. A is equal to two அப்படின்னா y is equal to two plus one divided by two, that is three by two. அடுத்தது A is equal to four, y is equal to four, A is equal to two, A is equal to three. அடுத்தது A is equal to three னா y is equal to three plus one divided by two, that is four by two. four by two னா two ones are two, two twos are four. அடுத்தது A is equal to four அப்படின்னாச்சுன்னா y is equal to five by two ஆயிடும். A is equal to five அப்படின்னா y னுடைய மதிப்பு five plus one six by two three ஆயிடும் இல்லையா? ஸோ வந்து கேபிட்டல் A உடைய செட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா one by two comma one comma three by two comma two comma five by two comma three. இதுதான் கேபிட்டல் ஏ. இப்போ உங்களுக்கு செட் ஏ என்னங்கிறது தெரிஞ்சாச்சு. ஸோ அதே மாதிரி செட் பி டிஃபைன் பண்ணணும். Set C already given minus one, minus one by two, one, three by two and two கொடுத்துட்டாங்க. ஸோ இப்ப செட் ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கேளுங்க. ஏன்னா செட் ஏ நான் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டேன், set C already given, set பியும் இப்ப சொல்ல போறேன். ஸோ போட்டாச்சுன்னா நீங்க நம்ம formula A difference B union C is equal to A difference B intersection A difference சில போட்டுடலாம். ஸோ பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Y y is equal to Two n minus one divided by two, n belongs to whole number, n is less than five. அப்ப five is not included. ஓகேவா? B ல வந்து எடுக்கும்போது five is not included. அப்போ n என்ன சொல்லுவோம்? Zero, one, two, three, four இல்லையா? ஸோ அப்போ n is equal to zeroன்னு எடுத்தாச்சுன்னா y உடைய மதிப்பு two into zero minus one divided by two, that is minus one by two. N is equal to one ன்னு எடுத்தாச்சுன்னா y is equal to two into one minus one divided by two. So two minus one is one plus one divided by two ன்னு ஆயிடும். N is equal to two அப்படின்னா y is equal to two into two minus one divided by two. So two twos are four, four minus one is three divided by two. N is equal to three அப்படின்னாச்சுன்னா y is equal to two threes are six minus one divided by two. So five divided by two. So n is equal to four அப்படின்னா y is equal to two into four, eight minus one is seven. seven divided by two. So அப்ப set B is equal to என்ன வரும்? Minus one by two, one by two, three by two, five by two, seven by two. இதுதான் set B. So set A தெரியும், set B தெரியும், set C தெரியும். நமக்கு கிவன் ஃபார்முலால சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிடலாம் இல்லையா? ஓகேவா? சரி, இப்போ அடுத்த கணக்கு வந்து எட்டாவது சம். இதுல தான் நம்ம இப்போ வந்து நான் டெஃபினிஷன் சொன்னேன். இதே தான் உங்களுக்கு ஆறாவது கொஸ்டினும் ஏ பிக்கு வந்து ஏ பி சி மூணுமே நீங்க வந்து டிஃபைன் பண்ணி செட் கண்டுபிடிச்சு ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? அதையும் ஹோம் ஒர்க்கா ட்ரை பண்ணுங்க. இப்ப நான் பத்தாவது கணக்கு உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். பத்தாவது கணக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து கணம் கொடுத்திருக்காங்க, ஏபி கொடுத்திருக்காங்க, verify the De Morgan's law for complementation சொல்லியிருக்காங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல கொஸ்டின் நம்பர் டென். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல கொஸ்டின் நம்பர் டென். அனைத்து கிவன் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா four seven eight ten twelve fifteen sixteen. A is equal to seven eight eleven twelve. B is equal to four eight twelve fifteen.
So De Morgan's law for complementation என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, A union B the whole complement, A union B the com whole complement equal to A complement intersection B complement. So first A union B கண்டுபிடிக்க போறோம். எல்ஹெச்எஸ்ல ஏவையும் பியையும் சேர்த்துறோம். நாலு ஏழு எட்டு பதினொன்னு பன்னெண்டு பதினஞ்சு. A union B. A union B the whole complement என்னது? அதாவது இப்போ இது வந்து என்னது? ஏ யூனியன் பி. ஓகேவா? அனைத்து கணத்திலிருந்து ஏ யூனியன் பிய ரிமூவ் பண்ணணும். அதுதான் A union B the whole complement. அதாவது அனைத்து கணத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து ஏல இருக்கக்கூடாது. இப்போ இங்க ரெண்டுலயும் ஈக்குவலா இருக்கிற ஒரு டேர்ம்ஸை எடுத்துக்க மாட்டோம். அப்போ என்னென்ன வந்து அனைத்து கணத்துல இல்லாதது இங்க இருக்கு, இங்க இருக்கிறது அனைத்து கணத்துல இல்லாம இருக்கிறது வந்து பத்தும் பதினாறு மட்டும்தான். மீதி எல்லாமே இங்க இருக்கா? சோ அப்போ காம்ப்ளிமெண்ட் ஆஃப் the set வந்து டென் கமா சிக்ஸ்டீன். இதே தான் வந்து ஆர்ஹெச்எஸ்ல வருதான்னு பார்க்கணும். ஏ காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா அதை வந்து அனைத்து கணத்தை ஏவோட கம்பேர் பண்ணணும். எதெல்லாம் இல்ல? ஃபோர் கிடையாது, ஏழு எட்டு இருக்கு, பத்து இல்ல, பதினொன்னு பன்னெண்டு இங்கேயும் இருக்கு ஏல, பதினஞ்சு அண்ட் பதினாறு இருக்கு இல்ல இல்லையா? அதாவது இங்க ஏல இல்ல. சோ அதனால அது ஏ காம்ப்ளிமெண்ட். பி காம்ப்ளிமெண்ட் அனைத்து கணத்தில் அந்த உறுப்பு இருக்கணும், பில இருக்கக்கூடாது. அப்ப எது? ஃபோர் இருக்கு, செவன் கிடையாது, அப்புறம் வந்து எயிட் இங்க ரெண்டுலயுமே இருக்கு, டென் கிடையாது, லெவன் இல்ல, டுவெல் இல்ல, இல்ல டுவெல் இருக்கு, ஃபிஃப்டீன் இருக்கு, சிக்ஸ்டீன் இல்ல, செவன் டென் லெவன் சிக்ஸ்டீன். இப்போ A complement intersection B complement வெட்டு பண்பு இரண்டிற்கும் பொதுவாக உள்ளது. எது? பத்தும் பதினாறும் தான் ஏ காம்ப்ளிமெண்ட்டுக்கும் பி காம்ப்ளிமெண்ட்டுக்கும் காமனா இருக்கு. So L H S is equal to R H S ah? Hence it is verified. A union B the whole complement is equal to A complement intersection B complement. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து exercise one point six cardinality போலாமா? சரி, கொஸ்டின் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
நம்ம எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ் பார்க்கறது இல்ல, டைரக்டா எக்ஸசைஸ் ப்ராப்ளம் தான் போறோம். Because example problems work out பண்றது உங்களுக்கு புக்லயே இருக்கும். எக்ஸசைஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு கிளாஸ்ல டைம் இல்லை அப்படின்னா கூட இங்க பார்க்கும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ் பார்க்காம டைரக்டா எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ் பார்க்குறோம். ஓகேவா? ஓகே, இப்போ எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. N of A is equal to twenty-five, N of B is equal to forty, N of A union B is equal to fifty, and N of B complement is equal to twenty-five. Find N of A intersection B and N of universal set, அனைத்து கணம், N of U. இப்ப என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எழுதிட்டு என்ன ஃபார்முலா இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆறு ரிசல்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தோம் இல்லையா, அந்த ஆறு ரிசல்ட் இங்க நம்ம பார்க்கணும். ஓகேவா? சோ அந்த ஆறு ரிசல்ட்ஸ்ல இங்க எது நமக்கு இப்ப வரும் அப்படிங்கறத யோசிக்கணும். Question number one, subdivision one. என்னென்ன கொடுத்திருக்காங்க? N of A is equal to twenty-five, N of B is equal to forty, N of A union B is equal to fifty, N of B complement is equal to twenty-five, N of A intersection B is equal to what? N of U is equal to what? இதுதான் கேட்டிருக்காங்க. சோ இங்க கேட்டிருக்கிறது A intersection B இல்லையா? ஃபர்ஸ்ட் A intersection B கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு, என்ன ரிசல்ட் படி, அந்த முடிவின் படி N of A intersection B is equal to N of A plus N of B minus N of A union B. அதாவது N of A வினுடைய மதிப்பையும் N of B யினுடைய மதிப்பையும் கூட்டி N of A union B யினுடைய மதிப்பை கழித்தால் N of A intersection B கிடைக்கும். இப்ப N of A என்ன? இருபத்தி அஞ்சு, நாற்பது மைனஸ் ஐம்பது. ஸோ அறுபத்தி அஞ்சு மைனஸ் ஐம்பது that is பதினஞ்சு. N of A intersection B is equal to பதினஞ்சு. அப்ப இந்த இடத்துல என்ன ஆன்சர்? பதினஞ்சு. அடுத்தது அனைத்து கணம் இல்லையா? அனைத்து கணத்துக்கு B இருக்கு, B complement இருக்கு, ரெண்டையும் கூட்டிட்டீங்கன்னாவே அனைத்து கணம் கிடைச்சிடும். So N of இங்க போடுறேன். N of U is equal to N of B plus N of B complement. That is forty plus twenty-five, which is equal to sixty-five. ஓகேவா? ஸோ இந்த ரிசல்ட்ஸ் தெரிஞ்சா நம்ம இதை ஈஸியா பண்ணிடலாம். அடுத்தது இதுலயே ரெண்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுலயே செகண்ட் சப்டிவிஷன் ஒர்க் அவுட் பண்ணிடலாம். N of A is equal to three hundred. N of A union B is equal to five hundred. N of A intersection B is equal to fifty. N of B complement is equal to three fifty. N of B, N of U. Okay. So first N of A intersection B வச்சு N of B ய நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும். N of A intersection B is equal to N of A plus N of B minus N of A union B. இங்க N of A union B இருக்கு, N of A இருக்கு, N of A intersection B இருக்கு. அப்ப இந்த ஃபார்முலால இருந்து N of B ய மட்டும் இந்த சைடு எடுத்துட்டு வந்துடுறோம். N of B ய இந்த சைடு கொண்டு வந்துட்டு N of A union B plus N of A intersection B minus N of A. ஓகேவா? இப்போ இந்த N of B இந்த சைடு வந்தா மைனஸ் வரும். இந்த N of A intersection B யும் இந்த சைடு போகும்போது மைனஸ் ஆகும். நம்ம என்ன பண்றோம், ஓவராலா மைனஸ் ஆல மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகுது, இது எல்லாமே பிளஸ் ஆகி இந்த பிளஸ்ல இருக்கிற டேர்ம் மைனஸ்ல ஆகுது, மைனஸ்ல இருக்கிற டேர்ம் பிளஸ் ஆகுது. So N of B is equal to A union B என்ன five hundred plus A intersection B என்ன fifty, N of A என்ன three hundred. five fifty minus three hundred is equal to two fifty. அப்போ N of B னுடைய மதிப்பு கிடைத்து விட்டது இருநூற்றி ஐம்பது. So N of B கிடைச்சாச்சு அப்படின்னா N of U உடைய ஃபார்முலா ரொம்ப ஈஸியா, N of U is equal to N of B plus N of B complement.
B complement வந்து த்ரீ, என் ஆஃப் பி வந்து two fifty, n of B complement வந்து three fifty. So two plus three five, five plus five six, six hundred. ஓகேவா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் டூ பார்க்கலாமா? செகண்ட் கொஸ்டின் கொஸ்டின் ஷேர் பண்றேன், வெயிட் பண்ணுங்க. If u is equal to x such that x belongs to n, that x lies uh, less than or equal to ten, ten is also included. அனைத்து கணத்துக்கு மட்டும்தான் கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. A set and B set கொடுத்துட்டாங்க. Then verify that n of A union B is equal to n of A plus n of B minus n of A intersection B அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து கணம் மட்டும் என்ன அப்படிங்கறது நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் A set B set கொடுத்துருக்காங்க. அதை அவங்க கொடுத்துருக்கிற கிவன் ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணா முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து கொடுத்துருக்கிற கிவன்ல இருந்து நம்ம என் ஆஃப் ஏ என்ன என் ஆஃப் பி என்னன்னு எடுத்து எழுதணுமா? Two three four eight ten. ஓகேவா? அப்ப இதுல இருந்து n of A is equal to எத்தனை? அஞ்சு. அடுத்தது பி கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? One two five eight ten. அப்போ என் ஆஃப் பி என்ன? அதுவும் ஐந்து. மொத்தம் அஞ்சு டேர்ம்ஸ் இருக்கா? டோட்டலா அஞ்சு. ஸோ ஏ யூனியன் பி நமக்கு ஃபார்முலாக்கு தேவையா? அப்போ ஏ யூனியன் பி கண்டுபிடிச்சாதானே n of A union B கண்டுபிடிக்கிற முடியும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு பத்து. ஸோ டோட்டலா நாலு மூணு ஏழு இல்லையா? ஸோ அப்போ n of A union B is equal to ஏழு. இப்போ ஏ இன்டர்செக்ஷன் பி வேற வேணுமா நமக்கு? ஸோ ரெண்டுத்துக்கும் பொதுவா இருக்கிறது ரெண்டு எட்டு பத்து. இப்போ A intersection B, n of A intersection B is equal to மூணு இல்லையா? ஸோ இப்போ n of A n of B என்ன எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? N of A union B is equal to n of A plus N of B minus intersection B. இது கொஸ்டின். இதுக்கு தேவையான எல்லா மதிப்பும் இங்க இருக்கா? என் ஆஃப் ஏ இருக்கு, என் ஆஃப் பி இருக்கு, யூனியன் பி இருக்கு, இன்டர்செக்ஷன் பி இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து அனைத்து கணத்தை பத்தி யோசிக்கவே வேண்டாம். இங்க சம் போட்டுடலாமா? So n of A union B is equal to ஏழு, என் ஆஃப் ஏ வந்து அஞ்சு, என் ஆஃப் பி அஞ்சு மைனஸ் மூணு. So seven to ten minus three, seven is equal to seven. So L H S is equal to R H S. Hence it is verified. N of A union B is equal to N of A plus N of B minus N of A intersection B. Okay va? So question number two is over. So question number three நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். ஈஸி தான். இதே சேம் பேட்டர்ன் தான். ஏபிசி மூணு செட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்முலால ஒர்க் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அந்த மூணு செட்ஸை வச்சுட்டு அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஃபார்முலால டைரக்டா போட்டுடலாம். தேர்ட் சம், ஃபோர்த்து சம்ல இருந்து தான் வந்து word problems. So word problems நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்த்ததுல வேற ஏதாவது இதை தாண்டி டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லு, கேளுங்க.